என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 21வது அதிகாரத்தில் 19வது வசனத்தில், சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். அருமையான குடும்ப தலைவிகளே, சற்று நிதானித்து பாருங்கள். சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஒரு நிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் உங்களை விட்டு பிரிந்துதான் போவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஏனென்றால் உங்களோடு கூட அவர்கள் இருப்பதற்கு பதிலாக வனாந்திரத்தில் இருப்பதே நலம் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்க ஆரம்பித்து விடுவார்கள் பாருங்கள். இன்றைக்கு சில குடும்ப தலைவிகளை நாம் பார்க்க முடியும். எப்பொழுது பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் சண்டை, சச்சரவு, கோபம் தலைக்கு ஏறும். கணவனிடத்தில் கோபம், பிள்ளைகளிடத்தில் கோபம், மாமனார் மாமியார் என்று சொல்லி வீட்டில் இருக்கிற அத்தனை பேரிடத்திலும் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். அண்டை வீட்டுக்காரரிடத்தில் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை சச்சரவு, போகிற இடங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு சண்டையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அருமையான மகளே, நீ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் காணப்படுகிறாயா? அதன் விளைவு எப்படியா இருக்கும் தெரியுமா? சண்டைக்காரியும் கோபக்காரியுமான ஒரு ஸ்திரீயுடனே குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்தரத்தில் இருப்பதே நலம் என்று சொல்லி உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உன்னை விட்டு ஒதுங்கி கொள்ள ஆரம்பிப்பார்கள். இவளோடு கூட இருக்கிறதுக்கு கண்காணாத ஒரு தேசத்தில் நம்ம இருக்கலாம், ஏதாவது ஒரு வனாந்தரத்தில் இருக்கலாம், வீட்டில் போய் முடங்கி கிடக்கலாம் என்றெல்லாம் சொல்லி அப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு நேராய் உன் கணவன் பிள்ளைகள் கடந்து போய் விடுவார்கள் பாருங்கள். கோபத்தை விட்டுவிடு, சண்டையை விட்டுவிடு, சாந்தத்தை தரித்துக்கொள், குணசாலியான ஸ்திரியாய் நீ உன்னை மாற்றிக்கொள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அது எப்படி முடியும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியும் பொழுதுதான். அந்த வார்த்தைக்கு மனமோந்து கீழ்ப்படிந்து அதன்படி உன் வாழ்க்கை நீ கட்டி எழுப்பும் பொழுது இந்த கோபம், சண்டை, கூச்சல், சச்சரவு என்று சொல்லி அத்தனை காரியங்களும் நீங்கி போய்விடும். குடும்பத்திலே சமாதான கர்த்தர் ஆளுகை செய்ய ஆரம்பிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.